உங்களுக்கு நான் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சிகப்பு கயிறு என் காலில் கட்டினார். நான் இங்கே தான் வச்சிருந்தேன். வெளியில போனவொடனே அவுத்துட்டேன். ஏன்னா எனக்கு அதன் மேல நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மை. அப்படி நம்பிக்கை இல்லாத போது வெளியில போன உடனே அதை அவுத்துட்டு மறுபடியும் வெளியே உள்ள வந்தேன். உள்ள வந்த உடனே திடீர்னு என் தலையில கையை வச்சார். அப்படியே இந்த பிரபஞ்சத்துல என்னென்னமோ என்னை ஆட்கொள்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் எனக்கு அந்த நேரத்துல எனக்கு தோணுச்சு. எங்க என்னவோ தெரியலங்க, அந்த இடத்துக்கு வந்த உடனே எங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் தெரியுது. தடைப்பட்டிருந்த எல்லா விஷயங்களையும் வந்து மடை திறந்து விட்டா மாதிரி எல்லாமே போய் எங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகிட்டு இருக்குது. இது அந்த சித்தர்கிட்ட ஏதோ இருக்கு.
நம்மளாம் ஒரு சின்ன ஏகம் பண்ணாவே 4500 ரூபாய் 5000 ரூபாய் அவங்க வீட்டில் எதுனா ஓம் பண்ணாவே. ஆனால் இவ்வளோ பெரிய ஏகத்தை இவ்வளோ பெரிய கொடுத்து மக்கள் நல்லா இருக்கணும். நிறைய பேர் சந்திச்சுட்டாங்க, மக்கள் நிறைய விஷயம் நல்லது நடக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏகத்தை அவர் வாரம் வாரம் சண்டே சண்டே காற்று மழை அடிச்சாலும் சரி வச்சுட்டே இருந்தார். 138 ஏகம், 15 ஏகம் இந்த சண்டே ஏகம் நடத்தினார். சண்டே ஏகம்லாம் அவர் சீக்கிரமாக யாரும் பண்ண முடியாது.
யாகம் முடிச்ச பிற்பாடு தான் மறுநாள் தெரிஞ்சது. எனக்கு ஒரு எதிர்பார்த்த ஒரு சின்ன விஷயம் அழகாக நடந்தது. பல நாளாக செய்ய முடியாத ஒரு வேலை வந்து வந்த உடனே அந்த வேலை நடக்கிறது சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா யாகத்தை அவ்வளோ பவர்ஃபுல்லான யாகம். எனக்கு நிறைய மிராக்கள் விஷயம் இங்கே நடந்திருக்குது. அதாவது பல நாளாக கட்ட முடியாத ஒரு வீடு வந்து இந்த கோவிலுக்கு வர பட்சத்தில் அந்த வீடு கட்டுறதுக்குன்னு சரியான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு.
ஐயா வணக்கம். உங்கள் பேருங்க?
ஐயா வணக்கம்.
ஓகே.
என் பேர் UKM Maran.
Okay. இப்போ வந்து வராகி இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனை வருஷமாக சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமாக வரீங்க ஆக்சுவலி?
நான் வந்து கடந்த 2 வருட காலமாக வந்து கொண்டிருந்தேன்.
ஓகே.
சமீப காலமாக வேலை சுமை காரணமாக வராமல் இருந்து தற்பொழுது சண்டியாகத்திலிருந்து இங்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
சரிங்க.
சக்தி ஐயா, அதாவது கலியுக சித்தர் சக்தி ஐயா அவர்களுடைய ஒரு அருள் வாக்கு, அவருடைய ஆசீர்வாதம், இவை அனைத்தும் எனக்கு முழுமே கிடைக்கப்பெற்று நான் மிகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக.
முதலில் எனக்கு வாராகி இல்லத்திற்கும் மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்ப காலத்தில் வரும்பொழுது ஏதோ ஒரு வைப்ரேஷனை உணர்ந்தேன்.
ஓகே.
இந்த இடத்தில் ஏதோ ஒரு ஸ்பிரிட், அருள் சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்தேன்.
ஆமாம். ஓகே.
அதன் பிறகு இதை அனுபவிக்கும் பொழுது தெரிகிறது, ஐயாவுடைய ஒவ்வொரு முறை ஆசீர்வாதமும் என்னை மிளறச் செய்கிறது. என்னுடைய எண்ணங்களையும் ஒட்டுமொத்த சிந்தனைகளையும் ஒருங்கே இணைத்து ஒரு வழி பாதையில என்னை பயணிக்க செய்கிறது. இதுதான் நான் உணர்ந்த ஒரு உண்மை.
கண்டிப்பாக.
இதுதான் ஒரு நிசப்தமான ஒரு உண்மை. இந்த உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன். சமீப காலமாக அது எனக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்று நான் மிகவும் உற்சாகமாகவும் மன அமைதியாகவும் என்னுடைய முன்னேற்றத்தில் ஒரு என்னுடைய கவனம் சென்று கொண்டிருக்கிறது என்று நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கண்டிப்பா. முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு காரணம் ஒண்ணு இருக்கும். ஸோ எதற்காக வந்து இந்த இடம், எந்த ப்ராப்ளம் வந்து உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு ஆக்சுவலா?
கலியுக சித்தர் வந்து ஆரம்ப காலத்தில் எனக்கு நன்கு பரிச்சிதமானவர், எனக்கு அறிமுகமானவர்.
Okay ஓகே
அந்த காலத்தில் அவரோடு நான் பயணித்த காலம், நானும் அவரும் ஒரு சக நண்பர்களாக இருந்தோம்.
okay okay
அந்த நட்பின் வெளிப்பாடாக அவரை நான் அடிக்கடி வந்து சந்திப்பது ஒரு இயல்பான ஒரு காரியம், இயல்பான ஒரு விஷயம். அப்படி வரும்பொழுது ஒரு நேரத்தில் வந்து ஒரு கடந்த 2000 என்று நினைக்கிறேன், அல்லது 2001 என்று சரியா தெரியவில்லை, அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த விபத்துல சிக்கி அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். இங்கே தான் அங்கே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல், இங்கே அமைச்சிக்கரில் அந்த மெயின் ரோட்டில்.
okay okay okay.
அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவரை போய் நான் பார்க்கும்போது ரொம்ப அடிபட்டு அவர் சுய நினைவு இல்லாமல் இருந்தார்.
சரிங்க ஐயா.
அப்போ நான் அடிக்கடி அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தேன். அப்புறம் அவர் வந்து குணமாகி அவருடைய சொந்த ஊருக்கு போயிட்டார். அவர் இங்கே இல்லை, சென்னையில். சொந்த ஊருக்கு போயிட்டு திடீரென்று ஒரு நாள் வந்து எனக்கு அவர் என்னை ஃபோனில் அழைச்சாரு, கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னாரு. அப்போ வந்து பார்க்கும்பொழுது அவர்கிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தையும் வித்தியாசமான ஒரு அணுகுமுறைகளும் நான் பார்த்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு வித்தியாசத்தை என்னால் பார்க்க முடிந்தது. இதே இடம் என்று நினைக்கிறேன், இதே இடம்தான். இதே இடத்துல இந்த இடத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அந்த இடத்துல அவங்க அக்கா அவங்களும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த பக்கத்துல இன்னும் ஒரு 2-3 அவருடைய உடன் இருப்பவர்கள் இருந்தார்கள். அப்போ அவரை பார்க்கும் பொழுது எனக்கு ஏதோ அவர்கிட்ட இருந்து ஒரு அவருடைய பார்வை, அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே முற்றிலும் மாறுபட்டு இருந்தது.
ஓகே
அவரை பார்க்கும்போது என்னங்க, அப்போ நான் அவரை ஜி என்று கூப்பிடுவேன். என்ன ஜி, என்ன ஆச்சு, திடீர்னு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது உங்ககிட்ட அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை ஒன்றும் இல்லைன்ன உடனே அப்போ இந்த அம்மா வந்து அவங்க பிரதட்சணை பண்ணல.
ஓகே.
அப்போ அங்கே ஒரு சிலை இருந்தது, அந்த அம்மா இருந்தாங்க. வாராகியினுடைய சிலை அந்த இடத்துல இருந்தது. அவங்கள பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஒரு புள்ளி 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 புள்ளியா போவோம் இல்லைங்களா, அது மாதிரி திடீர்னு எனக்கு அந்த இடத்துல ஒரு தாக்கம் உருவாச்சு. இவர் என்னங்க இன்னும் ஏதோ ஒரு இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்குதுங்க, என்னன்னு தெரியல, ஒரு வேளை என்னாச்சு என்னாச்சு, உடம்பு எல்லாம் எப்படி இருக்கு ஐயா உங்களுக்கு அப்படின்னு சொன்னா நான் நல்லபடி பேசிட்டு அதுக்கு இடையில 2-3 வருஷம் அவரை சந்திக்காம போயிட்டேன். சந்திக்காம கடந்த வருடம் நடந்ததை உங்ககிட்ட சொல்றேனே, கடந்த வருடம் நடந்ததை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
அப்போ என்ன ஐயா இது திடீர்னு ஏதோ உங்ககிட்ட இருந்து ஒரு மாற்றம் மாதிரி தெரியுது, என்ன ஆச்சு உங்களுக்கு, வேற மாதிரியா இருக்கிறீங்களா, ஆளே ஒரு மாதிரியா இருக்கீங்க, தாடியெல்லாம் வச்சுட்டீங்க, என்ன ஆச்சு, ஹீரோ மாதிரி இருப்பீங்களே, என்ன விஷயம்? அவர் சினிமாலாம் நடிச்சிருக்கிறாரு ஒரு காலகட்டத்துல, ஒரு படத்துல நடிச்செல்லாம் இருக்காரு.
ஓகே.
அப்படியெல்லாம் பார்த்து பழகப்பட்ட போது திடீர்னு என்று அவருடைய தோற்றத்தில் மாற்றங்கள் தெரியும் பொழுது நமக்கே வேற மாதிரியான ஒரு இது தோன்றுச்சு. அப்புறம் என்னன்னு கேட்டேன். இல்லை இந்த இடத்துல தான் எனக்கு என்னவோ தெரியலங்க ஐயா ஐயான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடாரு. ஐயான்னு கூப்பிட்ட உடனே சரி நானும் சரிங்க ஐயா என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படி ஒன்றா, இல்லை உங்களுக்கு நான் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சிகப்பு கயிறு என் காலில் கட்டினார். நான் இங்கே தான் வச்சிருந்தேன், வெளியில் போன உடனே அவுத்துட்டேன். ஏன்னா எனக்கு அதன் மேலே நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மை.
சரி.
அப்படி நம்பிக்கை இல்லாத போது வெளியில போன உடனே அதை அவுத்துட்டு என்னங்க என்னென்னமோ பண்றாருப்பா அவரு, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியே உள்ள வந்தேன். உள்ள வந்த உடனே இவரை பார்த்தேன். பார்த்த உடனே அவர் என்னை பார்த்தாரு. திடீர்னு என் தலையில கையை வச்சார். அப்படியே இந்த இந்த பிரபஞ்சத்துல என்னென்னமோ என்னை ஆட்கொள்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் எனக்கு அந்த நேரத்துல எனக்கு தோணுச்சு. ஏங்க என்னமோ தெரியலங்க, உங்க கையை வைக்கிறீங்க, என் தலையில நீங்க கையை வச்ச உடனே எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வருதுங்க, ஏதோ ஒரு பெரிய வைப்ரேஷன் வந்தது, என்ன அறியாம என்னமோ எனக்கு தோணுதுங்க அப்படின்னு அவருக்கு நான் அருள் வாக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயா நீங்க ஏதோ உங்ககிட்ட ஒரு பெரிய சக்தி வந்துருச்சு, இந்த சக்தி இன்னைக்கு இப்படி இருக்கு, நாளைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நாட்டுக்கு உருவாக்கும், இந்த உங்களால இந்த நாடு சேமம் அடைய போது, நீங்க ஒன்னா பாருங்க, ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த இடத்துல இருக்குதுங்க, இந்த இடமே ஒரு மிகப்பெரிய அருளாசி பெற்ற இடமா போல இருக்குது, ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்குதுங்க, எனக்கு இதை உணர முடியுதுங்க, ஏன்னா இப்ப நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட இதை சொன்னேன். அதோட எனக்கு அந்த விட்டுட்டேன். ஒரு வருஷம் நான் வராம இருந்துட்டேன். அதான் சொன்னேன், சண்டியாகத்துக்கு வரும்போது அவர்கிட்ட இருந்து எல்லாமே மாறுபட்டு போச்சு.
ஆமாம்.
பழைய வாழ்க்கை, அந்த லௌகீகமான வாழ்க்கையில இருந்தார் இல்லைங்களா, அதெல்லாம் முற்றிலும் மாறுபட்டு ஒரு அடுத்த பரிணாமத்திற்கு போன மாதிரி நான் அவர் உணர்ந்து அவர் கண்களை பார்க்கும்போது வித்தியாசமான ஒரு பார்வை, வித்தியாசமான ஒரு அவர்கிட்ட ஒரு அணுகுமுறை. உண்மையிலேயே அவர் வந்து என்னமோ அவருக்கு மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் கிட்ட எல்லாம் நான் சொன்னேன். ஆமாண்டா நான் கூட பார்க்குறேன் அவர் என்ன ஒரு வேற மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்பதான் நான் உண்மையிலேயே பார்த்து அவர்கிட்ட நேராக வந்தேன். அவர் காலில் விழுந்து முதல் முறையா அவர் காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். காலில் விழுந்து நான் வந்து ஒரு மனிதர்கள் காலில் விழுறதோ அப்படியெல்லாம் அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு கிடையாது. நான் வந்து சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்தவன். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அதை பரப்புனவன் காட்டு மராந்தி, அதை அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்த ஒரு பகுத்தறிவாத கூட பெரியார் சித்தாந்தத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தவன் திடீர்னு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின என் நண்பர்கள் எல்லாம் என்னை வந்து ஒரு மாதிரியா பார்த்தாங்க. என்ன பாக்குறீங்க? ஏன்னா அது டிவில எல்லாம் போட்டாங்க போல இருக்கு.
ஓகே.
அதை பார்த்த உடனே என் நண்பர்கள் எல்லாம், என்னத்துக்கு நீங்க அவர் காலெல்லாம், நீங்க உங்களுக்கு தெரியல, அனுபவிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர்களை கூப்பிட்டு வந்தேன். அவங்களும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க நான் இப்ப என்ன சொல்றேனோ அத்தனையும் அவர்கள் சொல்றாங்க, உணர்றாங்க, அனுபவிக்கிறாங்க.
அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்களுக்குள்ள அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியுதுன்றாங்க. இந்த இடத்துக்கு வந்த உடனே நாங்கெல்லாம் எங்க என்னவோ தெரியலங்க, அந்த இடத்துக்கு வந்த உடனே எங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் தெரியுது. நடக்காத இருந்த வேலைகள்லாம் நடக்குது. தடைப்பட்டிருந்த எல்லா விஷயங்களையும் வந்து மடை திறந்து விட்டா மாதிரி எல்லாமே போய் எங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகிட்டு இருக்குது. இது அந்த சித்தர்கிட்ட ஏதோ இருக்கு அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் சொல்ல நான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த இடத்துல தன்னை அறியாமல் ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தி ஐயாவுடைய ரூபத்துல இங்கே அமர்ந்திருக்கிறது. ஐயாவர் ரூபத்துல அது அவங்களே varahi siddhar தானே, அந்த வாராகி தாயே அவர் மேல வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அந்த வாராகி தாயினுடைய அருள் இந்த உலகத்தை வெல்லும். நிச்சயமாக நாளைய தலைமுறைகள் மட்டுமல்ல, நாளைய இந்திய அரசியல் அமைப்பையும் அரசியலிலும் இந்த வாராகி அம்மா சித்தர் மூலமாக வழிநடத்துவார் என்று கூட நான் சொல்லுகின்றேன். இதை வந்து நம்ம ஒரு மிகைப்படுத்தி சொல்றேன் எல்லாம் இல்லை, உண்மையால் உணர்ந்ததனால் அனுபவித்ததனால் இந்த விஷயத்தை நான் கூறுகின்றேன். வாராகி இல்லத்துல இதுவரைக்கும் 138 யாகங்கள் நடந்திருக்கிறது. இப்போ வந்து உலக நன்மைக்காகவும் அந்த லோகக்ஷேமத்திற்காக மண்டல பூஜை நடக்க இருக்கிறது. 48 நாட்கள். இங்கே பக்கத்துல ரெட்டில்ஸ்ல இருந்து அடுத்து தச்சூர் கூட்ரோடுன்னு சொல்லுவாங்க. தச்சூர் கூட்ரோடுல பொன்னேரி போகிற வழியில ஆண்டார்குப்பம் முருகன் கோவில் இருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் அங்க. அந்த முருகன் கோவிலுக்கு அப்படி எதிர்த்தா மாதிரி சென்னிக்குப்பம்னு ஒரு ஊரு. அந்த சென்னிக்குப்பத்துல அகோர கல்யாண வீரபத்திரர் சுவாமிகள் உடனுரை மரகதாம்பிகாள் அப்படின்னு அந்த கோவில் மிக சிறப்பு வாய்ந்த கோவில். 300-400 வருடங்களுக்கு முற்பட்ட கோவில். அந்த கோவில்ல இந்த 48 நாள் யாகம் நடக்க இருக்கிறது. இதுல வந்து எல்லா பக்தர்களும் மற்றும் இருக்கின்ற ஆன்மீக சார்ந்த அனைத்து மக்களும் கலந்து கொண்டு லோகக்ஷேமத்திற்காக வந்து வேண்டிக் கொள்ள வேண்டுகிறேன். மேலும் இந்த யாகத்தில் கலந்து கொண்டால், நம்ம சித்தர் சொன்னது, இந்த யாகத்தில் கலந்து கொண்டா பரிபூர்ண எல்லா சுகங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னாரு.
அதை மட்டும் கருத்தில் கொண்டு அல்ல, இந்த உலகம் நல்லா இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் சமாதானமாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக வாழ வேண்டும் என்பதை என்று நானும் கலந்து கொள்ளப் போகிறேன். ஆகவே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சுரேஷுங்க. நானும் என் மனைவியும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நோக்கி போகிறப்போ நம்ம சித்தர் என் கனவுல வந்தார். என்ன கனவுல வந்தாருன்னு கேட்டில் படுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. அப்போ வந்தேன். நிறைய விஷயங்கள் பார்க்கறதுக்காக வரப்போ அங்கே ஒரு 150 200 பேர் பார்த்தேன். ஃபுல்லாக இருந்தாங்க. பார்த்துட்டு உள்ளே போய் அப்பாயின்மெண்ட் கேட்டேன், எனக்கு கிடைக்கல. நைட்டு 11 மணிக்குள்ள வெயிட் பண்ண படக்க முடியல. மறுநாள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. வந்து பார்த்தேன். பார்த்ததுல ஒரு 1.5 வருஷம் சர்வீஸ் பண்ண ஐயா கூட சும்மாவே 1.5 வருஷம் பார்க்க சொல்ல முனீஸ்வரனை வந்து இங்கே என்ன வச்சுருக்கான்னு கேட்டிங்கன்னா, இங்கே காக்கும் கடவுள்ன்ற மாதிரி வராகிக்கு வந்து பாதுகாவலான கருப்புசாமியும் முனீஸ்வரனும் பக்கபலமாக இருந்திருக்காங்க. எனக்கு குலதெய்வமும் முனீஸ்வரன் தான். இங்கே வரவங்களுக்கு பழத்தை கட் பண்ணி அந்த குங்குமத்தில் நினச்சி இங்கே வந்து விட்டுட்டு கல்புரை ஏற்றி சாமி கும்பிட்டா உடல் உபாதை எதுவுமே இருக்காது, எந்த ஒரு விண்ணம் இல்லாமல் பயணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகங்க. அது இல்லாமல் சித்தரையா பார்த்தீங்கன்னா அவர் பார்க்குறப்போ எனக்கு அப்படியே குளிஞ்சு நிறைய விஷயங்கள் ஓப்பன் ஆகாது இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு ஒரு விஷயமா ஓப்பன் ஆகிட்டே இருந்தது. தடைகள் நிறைய இருந்தது, முள் வேலி மாதிரி இருந்தது. எனக்கு ஃபுல்லாக எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க 138 ஏக்கம் ஐயா நடத்திருக்காரு. ஒரு ஏக்கத்துக்கு 1 லட்ச ரூபா செலவாகுது. சாதாரணமாக 138 ஏக்கத்துக்கு எந்த ஒரு கட்டணமும் பக்தர்கள் ஐயா வாங்கிறது கிடையாது. இருக்கணும். எவ்வளோ சிரமப்பட்டு ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு கூட ரொம்ப கடுமையாக இருக்க சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயா வந்து நிறைய ஏகத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு வச்சார். நம்மளாம் ஒரு சின்ன ஏகம் பண்ணவே 4500 ரூபாய் 5000 ரூபாய் அவங்க வீட்டில் எதுனா ஓப்பன் பண்ணாவே. ஆனால் இவ்வளோ பெரிய ஏகத்தை இவ்வளோ பெரிய கொடுத்து கொடுத்து மக்கள் நல்லா இருக்கணும். நிறைய பேரழிவை சந்திச்சுட்டாங்க மக்கள், நிறைய விஷயம் நல்லது நடக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏகத்தை அவர் வார வாரம் சண்டே சண்டே காற்று மழை அடிச்சாலும் சரி வச்சுட்டே இருந்தார். 138 ஏகம் 15 ஏகம் இந்த சண்டே ஏகம் நடத்தினார். சண்டே ஏகம்லாம் அவர் சீக்கிரமாக யாரும் பண்ண முடியாது. அதில் கலந்து கொண்டு நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுதல் கிடைக்கும். நண்பர் சொன்னார் ஐயப்பன், ஏன்னா அவருக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைய மாறுதல் கிடச்சிது. அது மாதிரி ஒருத்தரும் சொல்கிறப்ப ஃபீட்பேக் வந்து 2000 பேருக்கு நல்ல நல்ல விஷயம் நடந்ததை நான் நேரடியாக கண் கூட பார்த்துருக்கேன். ஐயா பக்கத்துலேருந்து ஐயா சொல்கிறத டிட்டோவாக ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்லேயும் நிறைய விஷயம் எனக்கு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஐயாக்களை விபூதியும் நவபாசன தீர்த்தம் உடல் உபாதை நசி நசின்னு சொன்னாவே உங்களை உடம்புல இருக்கிற வியாதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளே இறங்குன்னு ஐதீகம். விபூதியை தண்ணியில் போட்டு கரைச்சி குடிச்சா இந்த முருகர் நவபாசன முருகர் இருக்காரு, அந்த விபூதியை போட்டு குடிச்சா நல்லது நடக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கிட்டு கொடுக்குறாரு ஐயா. அதை கொடுத்துட்டு வீட்டில் வச்சா சேமமாக இருக்குது. நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணிட்டே இருக்குது. என்ன ஐயா இவ்வளோ பண்ணிட்டீங்க இவ்வளோ பண்ணிட்டீங்கட்டா மக்களை நல்லா இருக்கணும்ப்பா, எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு ஐயா. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பயணிங்க. இந்த வராகிலத்தை நோக்கி பயணிக்கிறப்ப சொல்ல நல்ல விஷயம் மராக்கெல்லாம் நடக்குது. நன்றி, வணக்கம்.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக சேனல்களுக்கு காலை வணக்கம். இங்கே இப்போ என்னுடைய நேம் வந்து ஐயப்பன். சென்னை போரூர்லேருந்து தான் இப்போது வராகி இல்லத்துக்கு வந்திருக்கேன்.
நான் இப்போ வராகியில் எப்போ வந்தேன்னா, ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாக நான் வந்துட்டு இருக்கேன். எதற்கு வந்தேன்னா, எனக்கு இந்த வராகிலத்து வாய்ப்பு கொடுத்தவர் மிஸ்டர் சுரேஷ், என் ஃப்ரெண்டு தான். அவர் தான் இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு சில இஷ்யூ இருக்குது, அது சரி பண்ணி கொடுக்குது, சரியான இடமா வந்து வராகியில் இருக்குது, உங்களுக்கு அங்கே நான் நாளைக்கு காலையில் வாங்க நாளைக்கு அப்படின்னு சொன்னார். அதனால் வந்தோம். வர பட்சத்தில் அந்த சண்டி யோகம் அப்போ நடந்தது. அப்போ நடக்க பட்சத்தெல்லாம் பிரம்மாண்டம் பார்த்தா அவர் எதுவுமே சொல்லாமல் என்னை கூப்பிட்டாரு. வர பட்சத்தில் பார்க்குறேன், இது வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலம்னு எனக்கு தெரிஞ்சது. எனக்கு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருந்தது, இது என்ன வேறு மாதிரி இருக்குது மைண்ட் செட்டு பிளேஸ்மெண்ட்டு. ஆனால் அது யாகம் முடித்த பிற்பாடு தான் மறுநாள் தெரிஞ்சது. எனக்கு ஒரு எதிர்பார்த்த ஒரு சின்ன விஷயம் அழகாக நடந்தது. பல நாளாக செய்ய முடியாத ஒரு வேலை வந்து வந்த உடனே அந்த வேலை நடக்கிறது சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ரெண்டாவது சக்தி ஐயாவை விபூதி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் வச்சுட்டு இருந்தாங்க. நான் அது சொன்னாங்க, நானும் விபூதி வச்சேன். விபூதி வைக்கும்போது எனக்கும் என்ன அறியாமலேயே ஒரு எனர்ஜி கிடச்சிது. அதேமாரி கோவிலுக்கு குளம்லாம் போயிட்டு இருப்பேன், ஆனால் அதிகம் போக மாட்டேன். ஆனால் அந்த வராகி இல்லத்துக்கு வந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு சர்வீஸ் அந்த மைண்டோட தான் வந்துட்டு இருக்கேன். வந்த விஷயம் எனக்கு நல்லாவே இருக்குது. இங்கே வார வாரம் வந்து யாகம் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட யாகம் நம்ம வீட்டில் ஒரு மாதத்துக்கு இல்லை வருஷத்துக்கு பண்ணால் கூட கிட்டத்தட்ட 50,000 1 லட்ச ரூபா செலவாகும். ஆனால் அந்த வராகி ஐயா சக்தி ஐயா மூலியமாக யாகம் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமும் காலையில் ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு நடக்குது. அந்த யாகம் கிட்டத்தட்ட 138 யாகம் முடிஞ்சு இப்போ 139 யாகம் நடந்துட்டு இருக்கு. அந்த யாகம் பார்க்குற பட்சம் எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா யாகத்தை அவ்வளோ பவர்ஃபுல்லான யாகம். எனக்கு நிறைய மிராக்கள் விஷயம் இங்கே நடந்திருக்குது. அதாவது பல நாளாக கட்ட முடியாத ஒரு வீடு வந்து இந்த கோவிலுக்கு வர பட்சத்தில் அந்த வீடு கட்டுறதுக்குன்னு சரியான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. உண்மையாலும் சொல்கிறேன். அதனால் நம்ம தடைப்பட்ட ஒரு சில காரியம்லாம் இங்கே வரபட்சம் ஒன்று ஒன்றா ரெக்கவரி ஆகுது. நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாலுமே பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பக்தரும் சரி, இந்த வராகி இல்லத்துக்கு கண்டிப்பாக வாங்க, சக்தி ஐயாவை சந்திங்க. உங்களோட தேவைங்கிறது நீங்கள் சொல்லவே வேண்டாம். அழகாக இந்த காலடி வைக்க பட்சத்தில் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்குங்கிறது எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நன்றி, வணக்கம்.